உமா உமா என்னக்க உமாடி சண்டை எதுவும் பிடிச்சிடாத. அப்புறம் நாளைக்கு ஓட்டு கேட்க கூட விடாம இருந்துட போறான். அவன் ஓட்டு கேட்க போனா மூணு நேரத்துக்கு சாப்பாடு இருந்தாக்க வாங்கி தருவாங்களாம். அவன் என்ன ஓட்டு கேட்க விட மாட்டானா? பாப்பா செல்வா செல்வா உனக்கு தந்தானா அல்வா. இப்ப பாருங்க, நான் அடிக்க வேண்டிய அடியில அவனுங்க மூஞ்சி அல்வா மாதிரி கொல கொலன்னு ஆவலன்னா பாருங்க. நான் பிறந்தது அழுதிடத்தானா, என் விதியே இதுதானா.
வெளியே நிற்கும் மூணு பேரும் நல்ல வெளுங்க இல்லைங்க.
உள்ள கிடக்கும் செல்வா மட்டும் குத்தவாளி இல்லைங்க.
ராணிய பார்க்க லீவு எடுத்தேன், ஆனா ராணிய பார்க்க முடியலையே.
இப்ப பாருங்க, நான் அடிக்க வேண்டிய அடியில அவனுங்க மூஞ்சி அல்வா மாதிரி கொல கொலன்னு ஆவலன்னா பாருங்க. இங்க பாரு, கதவு உடைஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது. காலை வச்சு ஒத்த சவுட்டு சவுட்டுனோம்னா கதவு பறந்து உன் மூஞ்சிலே இடிக்கும் பாத்துக்க. பத்து எண்ணுவேன், அதுக்குள்ள நீ வெளியே சாடி இருக்கணும். இல்லன்னா இந்த உமா உள்ள சாடிடுவா.
ஆ
இழுவ நான் என்னட்டா? நான் எண்ணியே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
உமா நல்லா வைத்த வலி.
அஞ்சு, நீ வெளியே வா.
உமா நல்லா கொடுமையான வைத்த வலி உமா.
ஆறு ஏழு
ஐயோ ஏழுக்கு வந்துட்டாலே ஏழ்ற.
எட்டு ஒன்பது. டேய் வாரியா இல்லைன்னா வரட்டா?
உமா என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லி சாந்தி மைனி மேல சத்தியம் பண்ணு, நான் உடனே வாரேன் உமா. அடிச்சிட மாட்டாளா?
சாந்தி அக்கா மேல சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன், வா. இழுவ என்னக்கு ஏன் மேல எதுக்கு இப்படி சத்தியம் போட்டா? எக்கு அவனை வெளியே வர வைக்கணும்ல. இங்க பாரு, நீ நாளைக்கு அடி, நாளை கழிச்சு அடி, நாளை கழிச்சுக்கு அடுத்த நாள் போட்டு அவனை கொன்னுக்க. ஆனா இன்னைக்கு நீ என்ன அவனை அடிக்க கூடாது. ஏன் மேல சத்தியம் பண்ணிட்டா?
இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காவ, இந்த அண்ணனை அடிக்காம விட முடியுமா?
உன் மேல சத்தியம் பண்றதுன்னா தெரிய முடியும் நெட்ட குரங்கு. உமா, இனி நீ செல்வம் மேல கைய வச்சா நான் உன்னை கொன்னுருவேன் பாத்துக்க. போங்க, நானே அவன் மேல கோல வெறியில இருக்கேன். அதுக்கு என் மேல நீ எதுக்கு சத்தியம் பண்ணா? எக்கு இப்ப தேங்காய் நம்ம யூஸ் பண்ணுவோம், பழம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா எலிய பிடிக்கணும்னா தேங்காயை சுட்டு வைக்கும், பழத்துல மருந்து போட்டு வைக்கும். ஏன் நமக்கு பழம் தேங்காய் யூஸ் ஆகாமலாம் இருக்கு? ஆ, எலிய பிடிக்கணும்னா எல்லாத்தையும் நம்ம இழக்கோம்ல, அதே மாதிரிதான். இல்லாட்டி அதுக்கு நான் பத்து ரூபா தேங்காயோ இல்லைன்னா அஞ்சு ரூபா பழமோ இல்லாட்டி இல்லாட்டி என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்கு. என் மேல சத்தியம் பண்ணிக்கிட்டு இல்லாட்டி
நீ சாந்தி மைனி மேல சத்தியம் பண்ணனாலதான் வாரேன் உமா, அடிச்சிடாத.
வாடே இழுவா.
My dear my dear love, please forgive me, please forgive me my dear love, my dear love.
செல்வா, அவனை சத்தியம் கேட்கறதுக்கு வேற ஆளே கிடையாதா? என் மேல சத்தியம் பண்ண சொல்லணும்.
உங்க மேலதான் மைனி உமாக்கு கொஞ்சமாவது பாசம் உண்டு. உங்க மேல சத்தியம் பண்ணாதான் உமா அந்த சத்தியத்தை மீற மாட்டா, என்ன அடிக்க மாட்டா. அதனாலதான் கேட்டேன்.
ஏதோ என் பேரை சொன்னனால நீ தப்பிச்சா. என் மேல அவ சத்தியம் பண்ணனால அவனை அடிக்க மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன செய்ய போற, என்ன என்ன செய்ய போற? ஏ உமா இழுவ, எப்படி செய்ய போற, எப்படி செய்ய போற? வேலைக்கு நான் போவல்ல, வீட்டுல தான் கிடந்தே. என்ன செய்ய போற நீ, என்ன செய்ய போறடி?
வயித்த வலின்னு சொன்னா உன் வயிறு குலுங்க குலுங்க நடன அடியா, இப்ப வயிறு வலிக்கல?
ஏ சும்மா சொன்னேன், அடிச்சு துவைச்சிருவாள, அதனால சும்மா சொன்னேன். இவன் மைனிக்கு மேலதான் சத்தியம் வாங்கியாச்சுல்ல, உன் ஆசை அக்கா மேல சத்தியம் பண்ணியாச்சுல்ல, இனி என்ன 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 பண்ணுவ?
ஏ உமா கொண்டுறாத.
பயமா இருக்கு சின்ன பொண்ணு. உடு உடு உடு.
விடிய காலையில நாலு மணிக்கே எலும்பி உனக்கு சோறு பொங்கி கூட்ட கிண்டி கறி வச்சு கொண்டாடிக்கிட்டு நான் போயிருக்கேன். நீ அதெல்லாம் நல்லா தின்னுக்கிட்டு வீட்டிலே கிடந்திருக்கா.
வேலைக்கு போலாம் தான் கிளம்புனேன், கொஞ்சம் ஆச்சையா இருந்து அதான் படுத்துக்கிட்டேன்.
பேசாம உன் கை காலை முறிச்சி உன்னை ஆசாரிப்பில் ஆஸ்பத்திரியில ஒண்ணு போடட்டா? போட்டுட்டு நான் வேலைக்கு போறேன்.
வேண்டாம் உமா, வேண்டாம் உமா, இனி ஒழுங்கா வேலைக்கு போவேன்.
நீ எதுக்கு லீவ் எடுத்தான்னு எனக்கு தெரியும்.
நீ நினைக்கிறது போல எதுவுமே இல்லை உமா, நீ நினைக்கிறது போல எதுவுமே இல்லை
இன்னைக்கு ராணிக்க மோகனுக்கு பிறந்த நாள். அவ உனக்கு பிரியாணி தாரேன்னு சொல்லிருப்பா. அதனால தானே நீ வீட்டுல கிடந்தா.
ஏ உமா, அவ பிரியாணி ஒன்றும் கிண்டலையா? இன்னைக்கு அவளுக்கு உடம்பு ஏதோ முடியலையா, அதான் குலாப் ஜாமுன் தான் செஞ்சாலாம். அங்கே எங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டு கொடுத்துருக்கா. எங்கள் மாமியார் என் மாப்பிள்ளைக்கு கொடுத்துச்சுன்னு என் மாப்பிள்ளை சொன்னார். ஐயா உமா என்னாச்சு?
உமா. உமா வாயிலிருந்து காலை எடு உமா.
சின்ன பொண்ணு, நீங்க வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இவன் எனக்கு குலாப் ஜாமுனை கொண்டு வந்து நீட்டினான், ஊட்டி விட்டான்.
ஆ
இப்பதானே தெரியுது அது எங்க இருந்து வந்ததுன்னு. இவன்கிட்ட நான் எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டதுக்கு அவன் சொல்லியா, உமா நீ களைச்சி ஓடி திரிஞ்சு வந்திருப்பால்ல, உனக்காண்டி நான் இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி பதினஞ்சு நிமிஷத்துல உனக்காண்டி செஞ்சேன்னு போய் புலவிட்டான்.
என்ன ஏன்னே இப்படி பொய் சொல்லுறிய?
ஏனி முடியாது சின்ன பொண்ணு, இப்பவே இவனை தர தரன்னு இழுத்துட்டு அந்த வைக்க போற வீட்டுல போட்டு அவளையும் கொளுத்தி இவனையும் கொளுத்தினாதான் எனக்கு மனசாரம்.
ஏக்கா சும்மா இருங்க, நைட்டு ஒம்பது மணி ஆயாச்சுக்க, சும்மா இருங்க.
ஆ விட மாட்டேன் சின்ன பொண்ணு. இவனுக்கு சுகரு இருநூத்தி ஐம்பது இருந்து நான் எப்படி இல்லாம குறைச்சி எடுத்து வச்சா அவ குலாப்பு சாமுன் எல்லாம் கொண்டு கொடுக்கா. குலாப்பு சாமுன்னு இவன ஆசையில பறக்கி வாய்க்குள்ள போட்டாமன்னா எத்தனை ஆகும் சுகரு, யோசிச்சு பாரு.
நான் அதுல ஒண்ணுமே திங்கலட்டி குந்தாணி, எல்லாத்தையும் உன் வாயில போட்டேன். அதுக்கு என் வாயில நீ காலை வச்சு சவுட்டிட்டா.
அத்தியா சின்ன பொண்ணு குந்தாணின்னு சொல்லியான். இவனை என்ன பண்ணணும்? இல்ல அடிச்சது போதும் விடு.
எக்க சும்மா இருங்க, இதுல நீங்க தலையிடாதீங்க. இழுவா என்ன இருந்தாலும் அவன் கொழுந்தே. அண்ணி அண்ணி அண்ணின்னு ஓடி வர்றது அவரு மட்டும் தான். உடு நீ பாவம். என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நான் இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாரேன். இவன் என்கிட்ட கேக்கியான், டெய்லி ஒவ்வொரு பை நிறைய பொருள் பழகிட்டு வருவியே, இன்னைக்கு என்ன வெறுங்கைய வீசிட்டு வாரான்னு கேக்கியான். இவனுக்கு நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வாயில போடணுமா?
வாங்கி பழவிட்டாவல்ல, இப்படிதான் கேட்பாவ.
ஊமா கல்லை எப்படி கண்ணீர் வடிக்காம பாரு சின்ன பொண்ணு.
களத்துல யாரு இருந்தா கண்ணீர் அடிக்காம வேற என்ன செய்வாவ? இறங்க.
உமா உமா உடு உமா உடு.
சின்ன பொண்ணு, நீ என் கூட வைக்க போற வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
ஆரம் இழுவ. ஆனா நேரத்தை பாரு, அதுவும் வைக்க போற வீட்டுக்கு அடுத்த வீடு எங்க வீடு. இப்ப அங்க போய் ஆடிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கியான், எம்மா எங்க மாமியார் வந்து என்ன தொலைச்சு விடும்.
நீங்க ஒருத்தர வராண்டாம், நான் போறேன். இவனைய தோல்ல தூக்கி போட்டுட்டு நான் போறேன். வாரியா போமா?
எடி அங்க போய் அவள்கிட்ட இருந்து அடி வாங்கி சாவதுக்கா? ஐயோ அடி வாங்குவா உமா, நீ உனக்காண்டி தான் சொன்னேன்.
ஓஹோ, என்னவ அடிச்சிருவாளா? உடுக்க தலைச்சி செத்தாவா இன்னைக்கு? உமா சும்மா இரு, ஒன்று சொன்ன கேளு, நாளைக்கு எதுனாலும் பாத்துக்கிடலாம்.
ஆ இதயத்தில் உன் பேரை எழுதி வச்சே, இன்னைக்கு நீ சுக்கு நூறா உடச்சி புட்ட.
ஏக்க என்ன சவுட்டி சவுட்டியா, வாங்கக்கா நம்ம போயிருவோம், அப்புறம் நம்மள கொலை கேஸ்ல மாட்டி விட்டுருவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, என் மேல வேற சத்தியத்தை பண்ணி விட்டா நான் சாவனே இல்லையோ போச்சுன்னா சாமிட்ட வேண்டிட்டு போயிடணும். என்ன இந்த சத்தியத்துல இருந்து காப்பாத்துன்னு.
வாங்கக்கா ஓடிடுவோம்.
உமா நீ என்ன சவுட்டிக்க அடிச்சுக்க, ஆனா ராணி வீட்டுக்கு மட்டும் வேண்டாம் உமா, போக வேண்டாம்.
நீ சொன்னா நான் கேட்டுறணுமா? இன்னைக்கு மட்டும் ஏதோ சும்மா உடியே, நாளைக்கு காலையில அவளுக்கு இளவுதான். ஆனா உனக்கு ஒரு கண்டிஷன்.
என்னது உமா, என்ன கண்டிஷன்?
நாளைக்கு அந்த மங்கா தக்க கூட நான் ஓட்டு கேட்க போவேன்.
போய்க்க போய்க்க, நீ எந்த அத்தா கூடயும் போய்க்க.
நான் போவது இருக்கட்டே, நீயே இனி ஓட்டு கேட்டு வாரா.
சும்மா இரு, நான் ஒன்னும் அவிய கூட வர மாட்டேன். அவியலுக்கு நான் ஓட்ட போட மாட்டேன், எனக்கு அவியல பிடிக்கல.
உன்னை மட்டும் நான் பிடிச்சவன் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், பிடிக்காம தானே வாழியே. எனக்காண்டி நீ ஓட்டு போடணும் சரியா? இப்படி எல்லாம் பேசுனீன்னா இனி உயிர் இருக்காது.
ஓட்ட வேணா போட்டு தொலையேன், அவிய கூட ஓட்டு கேட்க நான் வர மாட்டேன்.
யார் ராணி அவியலுக்கு ஓட்டு போடக்கூடாது, அவியலை பிடிக்காதுன்னு சொல்லி வச்சிருக்காள் ஐயா உன்கிட்ட.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவியல பிடிக்கல, நான் யாருக்கும் ஓட்டு கேட்க வர மாட்டேன்.
ஓட்டு கேட்க வர மாட்டல, நீ எங்கேயுமே போவாத்த போல ஒன்னு ஆக்குவேன். இரு கட்டை எடுத்துட்டு வரேன் உன் காலை முறிக்க.
உமா
என்ன?
உமா எங்க வேணாலும் வாரேன் உமா, ஓட்டு கேட்க பாட்டு கேட்க எங்கனாலும் வாரேன் உமா. எல்லாரும் காலில் கையில விழுந்தனாலும் ஓட்டு கேட்க உமா, என்னை விட்டுரு உமா, என்னை விட்டுரு தாயே, என்னை விட்டுரு தாயே.
ஆ, அந்த பயம் இருக்கணும். நாளை காலையில எழும்பி முத்தம் தொலைச்சி கோலம்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிரு, கூட்டிட்டு போவேன் உன்னை.
அரைச்ச குலாப் ஜாமுனை நானே தின்னுருக்கலாம். ஐஸ் வைக்கணும்னு நினைச்சி இந்த இந்த நாய்க்கு கொடுத்து அடி வாங்கி செத்ததான் மிச்சம்.
பாட்டு பண்ணது இருக்கட்டு, வந்து பாத்திரத்தை கழுவு. துணியை உன தீபாவளிக்கு போடலால வாங்கி வச்சிருந்து இப்பவே போட்டு சுட்டுட்டு திரியா. தீபாவளிக்கு போடுறதுக்கா? எனக்கு போடுறதுன்னு வாங்கி வந்தா? எனக்கு போடுறதுன்னு வாங்கி வந்தா இப்ப போட்டா என்ன? தீபாவளி போட்டாதான் பாப்பா. இங்க பாரு மோனே, அங்க போய் உங்க அத்தை கிட்ட எடுத்தோ எரிஞ்சோன்னு பேசப்படாதுன்னு பாமாவிய ஓட்டுக்கு நிக்காவ. நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் நம்ம பண்ணணும் நம்ம சைடுல இருந்து. சரி சரி, நான் ஏன் வாய வச்சுட்டு சும்மா தான் இருப்பேன். அவிய எதுவும் தேவையில்லாம பேசினாலும் நானும் பேசுவேன். அவ என்னெல்லாம் பேச போறாவ? நீ சப்போர்ட் பண்ணியான்னு தெரிஞ்சா சந்தோஷம் தானே படுவாவ. யாரு உங்க மைனி தானே? என்ன சந்தோஷப்படும் அப்போ. சரி போ போ. ஆடவ போல பொறாமை.
ஓட்டு கேட்க போதுக்கே ஒரு மாதிரி மாச்சையெல்லாம் இருக்கு. நேத்து ஏதோ வீராப்பா பேசிட்டோம், அந்த மொட்டையும் வேற நம்மள கிண்டல் பண்ணி விட்டான். மண்டையில என்னத்த தொங்குன்னு ஒரு மாதிரி கேவலமெல்லாம் இருக்கு எனக்கு. மெதுவா மானங்கட்டவனை கூப்பிட்டு கொஞ்சம் ஐஸ் வச்சு பார்ப்போம். அவன் வந்தாமனா ஒரு ஆம்பளை துணை இருந்த போல இருக்கம்ல.
ஏங்க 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 கணவனே புருஷனே என்னங்க?
அத்தாய், அக்கா உங்களை கூப்பிடியா அத்தாய்?
ஏ போம்மா மாரியாத்தா, நீ வேணா போய் பாரு. என்னால முடியலம்மா அவளை கட்டி மேய்க்கிறதுக்கு. நேத்து என்ன ஆட்டம் ஆடிட்டா தெரியுமா?
எதுக்கு அத்தாய்?
நீ எங்க போயிருந்தா? நாங்க கூட சண்டை நீ பாக்கலையோ?
அத்தாய், நானே மாப்பிள்ளை மொட்டையும் கூட ஒரே சண்டையா இருக்க அத்தாய். எப்பயும் மண்டை வெடிக்கும்னே தெரியல அத்தாய் கோவத்துல.
உங்களுக்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் புருஷன் கூட சண்டை போட்டே இருக்கணும். உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மியாய்க்காவை பத்தியா?
அத்தாய், எங்க அக்கால கம்பேர் பண்ணச்சுல நான் எவ்வளவு பரவாயில்ல அத்தாய். நான் எல்லாம் ரொம்ப சண்டைலாம் போட மாட்டேன், எப்பவாதான் சண்டை போடுவேன்.
ம் இதுல பெருமை வேற.
கணவனே கணவனே கண்கண்ட தெய்வமே என் புருஷரே அத்தாய், ஓடி போங்க அக்கா கூடியா. அக்கா நல்ல மூட்ல இருக்கும்போதே போய் பேசிருங்க.
ஷோ, எனக்கு அவ்வளவு மூஞ்ச பார்த்தாலே கோவம் கோவமா வருது. போய் பார்த்து தொலைய, நீ என்ன செய்யறதுக்கு?
போங்க போங்க, வாட்டி கேட்க போறோம்ல, உங்க முகத்தை பார்த்துட்டு வந்தா நல்லா ஐஸ்வர்யமா இருக்குன்னு நினைப்பாளா இருக்கும்.
ம்
என்ன புருஷா உங்களை கூப்பிட்டு இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் வாரீங்க, எதுவும் வேலையில இருந்தீங்களோ?
வாங்கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிட்டேன். இப்ப நீ ஓட்டு கேட்க போறா, ஓட்டு கேட்க போற நேரம் பார்த்து உன்னை அடிச்சு அள வச்சு அனுப்பதுல என் மனசு இல்ல. அதனால நீ உன் போக்குல இறங்கி ஓட்டு கேட்க போதாயே. உன்கிட்ட நான் பொறுமையா பேசி வழி அனுப்பி போமா.
ஏன் நான் எப்பவும் சண்டை போடுவேனே நீங்க ஏன் நினைச்சிட்டே இருக்கீங்க? உங்களை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நீ அது சாயங்காலம்லாம் உங்களை ஏசிட்டேனா எனக்கு நைட்டெல்லாம் உறக்கமே வரலங்க. நீங்க வச்ச மீங்கறியா எலும்பி மோப்பம் பிடிச்சிக்கிட்டு தான் உறங்கியிருக்கேன் தெரியுமா?
நீ மோப்பம் பிடிச்சாலும் சரிதான், நீ என்னத்தை பண்ணாலும் எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது. நீ கிளம்பு போ.
எனக்கு எப்படி போவேன் உங்களை விட்டுட்டு நான் எப்படி போவேங்க?
உனக்கு என்ன வேணாம் இப்போ?
இல்ல நான் ஓட்டு கேட்டுக்கு போறேன்ல, அங்க என் கூட நீங்க
ஆமா, என்னது டீ
ஒத்தையில போறேன், நீங்க என் கூட துணைக்கு வாங்கலாம்.
அடிங்க மோட்ட முண்டக நீ.
மானாட்டவன
நேத்து நீ எனக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி யாசனம் உனக்கு மறந்துடலாம் டி, எனக்கு மறக்காது. நான் இப்போ உன் கூட உனக்கு ஓட்டு கேட்க வரணுமா? உனக்கு நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் போட மாட்டா, ஏன் போட மாட்டா? உன்ட்ட நான் பாசமா தானே கூப்பிட்டு பேசிட்டு இருந்தேன். உனக்கு என்ன திமிரு, உனக்கு என்ன திமிரு?
இப்படிதான் எனக்கு திமிரு வரும். நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆடி ஆட்டம் என்ன பாடிய பாட்டி என்ன மாதிரி இருக்கா.
நீ இதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப தேவையா? நான் ஓட்டு கேட்க போறேன், என் கூட துணைக்கு வா. வேற யார் வருவா, வேற யார் வருவா?
வேற யார் வருவாங்களா? உன் குழந்தை கூட்டிட்டு போ. உன் குழந்தைனா வந்ததுல இருந்து நல்லா தின்னுக்கிட்டு விட்டத்தை பார்த்து வாயை மலர்ந்துட்டு படுத்து கிடக்கான் மொட்டையும். அவனை கூட்டிட்டு போ. உன் குடும்பம் மாதிரி அப்படி சந்ததி மாதிரி இருக்கும்.
நீ பேசுறது சரியா? நீ பேசுறது சரியா? எனக்கு மூணு முடிச்சு போட்டவன் நீ தானே, மூணு முடிச்சு போட்டவன் நீ தானே, நீ தானே, நீ தானே சொல்லு.
ஷோ கடவுளை, டி உனக்கு என்ன பிரச்சனை டி? நேத்து வரைக்கும் கம்பீரமா போனா டி, நேத்து நீ என்ன சொன்னா? சேலை கட்டி இருக்கிறதுனாலதான் எனக்கு தைரியம் வரல, நாளைக்கு என்னோட ட்ரெஸ் போட்டுருப்பேன், நான் புகுந்து விளையாடிடுவேன், நான் போ போய் விளையாடு.
சீ, உன்ன போய் கூப்பிட்டேன் பாரு, ஒரு மாப்பிள்ளைன்னு மதிச்சு உன்னை கூப்பிட்டேன் பத்தியா, என் புத்தி செருப்பாலேயே அடிக்கணும்.
அடிச்சுக்க, நல்லா கீல்ஸ் செருப்பா ஷூவா எடுத்து வச்சு நல்லா அடிச்சுக்க மூஞ்சில, அப்ப பார்த்து திருந்திரியான்னு பார்க்கணும்.
அண்ணே
தங்கச்சி வந்திருக்கா.
ஆமா போய் வந்துட்டா, போ போய் கொஞ்சு.
என்னடி பேச்சு கொஞ்சம் கிஞ்சுன்னு?
போ போய் கொஞ்சு, உன் தங்கச்சில போய் கொஞ்சு. அவ எங்கேயாவது வானே வெளியே போவான்னு கூப்பிட்டு நீ பேய் பாரு, அதோடு நீ இருந்தது போதும்னு நான் ஆக்கிறேன்.
எதுக்கு வந்திருக்கானே தெரியாது. வாய முட்டி வாய முட்டி முட்டாங்க நீ.
அண்ணே,
ஊர்ல உலகத்தை இல்ல இல்லாத அண்ணன் தங்கச்சி அப்பயே மூஞ்ச பாரு மூஞ்ச, உடனே பெட்ரூமுக்குள்ள நனைஞ்சிருவாளுவ.
தங்கச்சி ஏமா அண்ணனை பார்க்கணும்னு ஒரு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியது, அண்ணனே ஓடி ஓடி வந்திருப்பேனே, இவ்வளவு தூரம் பஸ்லயாமா வந்தா?
பஸ்ல வராம பிள்ளை லாரியில வருவாவ உன்ன மாதிரி.
ம்
அனிசா நானும் வந்தோம்.
மருமோ எங்க? மருமோ எங்க?
என்ன பரத்தி பரத்தியா என்ன மூஞ்சி வச்சுட்டு வரானோல தெரியல, மானங்கட்ட குடும்பம். சீ.
மாமா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மருமோனே, நான் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க மருமோனே? ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, அடி போலி, பென்டாஸ்டிக், பர்ஃபெக்ட்.
ஹம்.
மருமோனே என்ன விசேஷம்? என்ன விசேஷம் மருமோனே? எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? தாத்தா மருமோனே வந்திருக்காவ, கூப்பிடு கூப்பிடு. கூட்டியாட்டி நீ இல்லாட்டி மருமோனே அவ ஒரு கிறுக்கி. உட்காருங்க மருமோனே, வாங்க ஹாலுக்கு போமா.
ஆமா மாமி ஓட்டு கேட்க போகலையா?
ஓட்டிக்க போனா என்ன போனா உங்களுக்கு என்ன? நீங்க தான் சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்லியாச்சுல, வந்துட்டான் கேட்கறதுக்கு.
சும்மா இருட்டி.
எங்க அம்மைக்கு மனசே கேட்கல மாமா. பாவம் அத்தை தனியா இருந்து ஓட்டு கேட்காவ, நீயே போய் சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னாவளா? எனக்கும் சரின்னு தோணுச்சு. நம்ம அத்தை நல்லது தானே பண்ணுவாங்க எப்படியுமே, பஞ்சாயத்து தலைவியானா.
இப்ப நல்லா சிரிச்சிட்டு இருப்பாளே முட்டை. மருமோனே அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவ மட்டும் போய் ஓட்டெல்லாம் கேப்பா, ஒண்ணும் இல்லை, நீங்க ஓட்டு மட்டும் போட்டா போதும்.
இல்ல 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 இல்ல, மருமவன் என்ன தேடி வந்திருக்காவ இந்த மாமிக்காண்டி. மருமோனா போமா, ஓட்டுக்கே போமா.
சோன கிட்டவா? சோன கிட்டத்துல நீ தான். சரி மருமோனே, அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு கேட்க போமா.
நீ ஒன்னும் வராண்டா, நீ ஒன்னும் வராண்டா, என் மருமகன் வந்தாலே போதும். நானே மருமகனும் சின்ன பொண்ணு மட்டும் போவோம். பாய்.
நானும் வாரம் டீ மருமோன் வந்தா ஜாலியா இருக்கு.
பிச்சு விடுவேன். நேத்தி இரநூத்தம்பது ரூபா மீன் வாங்கி கறி வச்செல்லாம் நீ இந்த பழைய கறியை சூடாக்கு ஒரு ரசத்தை வை, உருளைக்கிழங்க பொரி. சரியா? இருக்க சாப்பாடு கொடுக்கணும்ல. பாய்.
ஏட்டி.
போட்டி.
ஹாய் செல்லடிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி தான் செல்வாக்கு செல்வா அண்ணனுக்கு வந்து நம்ம தண்டனை கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.